ஒரு காலத்துல இந்தியாவுக்கு சொர்க்க பூமின்னு பேர் இருந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்ப இருந்த ராஜாக்களும் பேரரசர்களும் சேர்த்து வச்சிருந்த செல்வத்தை பார்த்து உலகத்துல இருந்த எல்லாருமே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஆனா அதிக செல்வம் ஆபத்தை உண்டாக்குன்னு சொல்ற மாதிரி அந்த செல்வத்துக்காகவே திருடர்களும் படையெடுப்பாளர்களும் நம்ம நாட்டை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் அவங்க போர்ல ஜெயிச்சாலும் ராஜாக்கள் புதைச்சு வச்சிருந்த அந்த ரகசிய பொக்கிஷத்தை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு இந்த வீடியோல இந்த சொர்க்க பூமியில ராஜாக்கள் மறைச்சு வச்ச பொக்கிஷத்தை பத்தின சில இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது பீம்பிசாரா பொக்கிஷத்தை பத்தி தான். கிமு 15ஆம் நூற்றாண்டுல பீம்பிசாரர் மகத அரசுடைய மன்னரா இருந்திருக்காரு. அவருக்கு அப்புறம் தான் ஹரியங்கா வம்சத்துடைய ஆட்சி காலம் ஆரம்பமாகிருக்கு. இன்னைக்கும் பீகார்ல ராஜ்கீர்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற தங்க கிடங்கு குகையில தான் பீம்பிசாரா தன்னுடைய பொக்கிஷத்தை மறைச்சு வச்சிருக்கிறதா நம்புறாங்க. இந்த குகை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய பாறையை வெட்டி செஞ்ச மாதிரி இருக்கும். அங்க இருக்கிற ரெண்டு குகையிலையும் ரொம்ப பழமையான எழுத்துக்களால எழுதப்பட்டிருக்கிறதா பார்க்க முடியும். ஆனா இதை யாராலையும் முழுசா படிக்கவோ அர்த்தம் புரிஞ்சுக்கவோ முடியல. அந்த பழைய எழுத்துக்கள்ல தான் பொக்கிஷத்துக்கான சீக்ரெட் கோடு இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த சீக்ரெட் கோடை சரியா புரிஞ்சுக்கிட்டா பீம்பிசாரர் மறைச்சு வச்சிருக்கிற பொக்கிஷத்தை எடுக்க முடியும்னு நம்புறாங்க. வெளிநாட்டுக்காரங்க கூட இந்த சீக்ரெட் கோடை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. சில பேர் அந்த குகையில வரையப்பட்டிருக்கிற சின்னத்தை வச்சு பாக்குறப்போ இது பொக்கிஷம் எங்க இருக்குன்னு சொல்ற வரைபடமா இருக்கலாம்னு சொல்றாங்க. அதனால இந்த இடத்துல பொக்கிஷத்தை தேடுறது பைத்தியக்காரத்தனமான விஷயம்னு சொல்றாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது நதிர்ஷாவுடைய பொக்கிஷத்தை பத்தி. நீங்க வரலாற்றுல 1739 நடந்த டெல்லி படுகொலையை பத்தி படிக்கலன்னா இந்த நதிர்ஷா எவ்வளவு கொள்ளையடிச்சான், இவரால எவ்வளவு பெரிய பொருளாதார சேதம் ஏற்பட்டுச்சுன்னு உங்களால கெஸ் பண்ண முடியாது. இந்த நதிர்ஷா அப்படிங்கிற ஆக்கிரமிப்பாளர் 50,000 படையாளர்களோட இந்தியாவை படையெடுத்து டெல்லியை கைப்பற்றியிருக்காரு. அவன் எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? அவன் கொள்ளையடிச்சதை கொண்டு போறதுக்காகவே வந்து நின்ன வண்டிங்க மட்டும் 150 கிலோமீட்டர் நீளத்துக்கு நின்று இருக்கு. கொண்டு போன பொருள்ல மயில் சிம்மாசனம், கோஹினூர் வைரம், லட்சக்கணக்கான தங்க நாணயங்கள், ஏராளமான வைரம், ரத்தினம் எல்லாம் இருந்திருக்கு. நதிர்ஷாவை கொலை பண்ணதுக்கு அப்புறம் அவரோட வாரிசான அகமது ஷா ஆட்சி செஞ்சிருக்காரு. நதிர்ஷா சாகறதுக்கு முன்னாடி தான் கொள்ளையடிச்ச ஏராளமான பொக்கிஷத்தை இந்துகுஷ் மலையில இருக்கிற ஒரு குகையில மறைச்சு வச்சுட்டதா சில பேர் சொல்றாங்க. ஆனா இன்னமும் யாராலையும் அந்த பொக்கிஷம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல.
அக்பர் பாதுஷாவுடைய அரண்மனையில ரொம்ப முக்கியமான ஆளுங்கள்ல ஒருத்தர் தான் இந்த மான்சிங். கிபி 1580 அவர் ஆப்கானிஸ்தான்ல நடந்த ஒரு போர்ல வெற்றி அடைஞ்சிருக்காரு. அந்த போர்ல அவருக்கு கிடைச்ச ஆயிரக்கணக்கான பொக்கிஷத்தை அவர் யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல மறைச்சு வச்சுட்டு தான் நம்புறாங்க. இந்த கதைக்கு நம்பிக்கை சேர்க்கும் விதமா சுதந்திரத்துக்கு அப்புறம் எமர்ஜென்சி டைம்ல அப்ப இருந்த மத்திய அரசு இந்த பொக்கிஷத்தை தேட உத்தரவிட்டதா சொல்றாங்க. ஆனா அவங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த பொக்கிஷத்தை மையமா வச்சுதான் அப்ப இருந்த ஆட்சியாளர்களும் எதிர்கட்சிகளும் ஒருத்தர் மேல ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. அபிஷியலா இந்த பொக்கிஷம் ஒரு ரகசிய கதையா தான் இருக்கும்னு சொன்னாலும் மக்கள் இன்னமும் எங்கேயோ அது மறைஞ்சிருக்குன்னு நம்புறாங்க. ஹைதராபாத்ல கடைசி நிஜாமா இருந்தவர் தான் இந்த உஸ்மான் அலிகான். 1911 தன்னுடைய 25 வயசுலேயே ஹைதராபாத் சாம்ராஜ்யத்தை ஆள ஆரம்பிச்சிருக்காரு. இவர் எவ்வளோ பெரிய பணக்காரர்னா 1937 டைம் மேகசின்ல உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தர்னு சொல்லி ஒரு கவர் ஸ்டோரியை போட்டிருக்காங்க. அவர் வச்சிருந்த செல்வத்துல வைரம், ரூபி, முத்து, நீலம் மாதிரி விலை மதிப்பற்ற ரத்னங்களால செய்யப்பட்ட அபூர்வமான நகைகள் இருந்திருக்கு. அவரோட அரண்மனையில வைரம், ரத்தினம் நிறைஞ்ச பெட்டிகள் குவிஞ்சு கிடந்ததா சொல்றாங்க. ஆனா 1948 இந்திய ராணுவம் ஹைதராபாத் மேல ஆக்ஷன் எடுத்ததுக்கு அப்புறம் நிசாமுடைய ஆட்சி பறிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அப்புறம் தான் ஹைதராபாத் இந்தியாவோட சேர்ந்திருக்கு. 1965 நிசாம் தேசிய பாதுகாப்பு நிதிக்காக 5000 கிலோ தங்கத்தை நன்கொடையா கொடுத்ததா சொல்றாங்க. ஆனா அதே வருஷத்துல அவர் இறந்தும் போயிருக்காரு. அவரோட மொத்த பொக்கிஷத்தை எங்க மறைச்சு வச்சிருக்காருன்னு யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியமா இருக்கு. கர்நாடகால மேற்கு கடற்கரை ஓரமா இருக்கிற மூகாம்பிகா கோவிலை சுத்தியும் நிறைய பொக்கிஷ கதைகளை சொல்றாங்க. இந்த கோவில்ல பாம்பு மாதிரி இருக்கிற சில அடையாளங்கள் இருக்குன்னு அங்க இருக்கிற பூசாரிங்க சொல்றாங்க. நம்ம ஊர் நம்பிக்கைப்படி அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் அவங்களுடைய செல்வத்தை மறைச்சு வைக்கிறப்போ இந்த மாதிரி பாம்பு அடையாளத்தை போட்டு வைப்பாங்க. இந்த கோவில்ல இப்ப இருக்கிற வைர நகைகள், ரத்தின நகைகளுடைய மதிப்பு எவ்வளோன்னு தெரியுமா? 100 கோடி ரூபாய்க்கும் மேல இருக்கும்னு சொல்றாங்க. இருந்தாலும் எவ்வளவோ முயற்சி செஞ்சும் மூகாம்பிகா கோவிலுடைய முழு பொக்கிஷத்துக்கான ரகசியத்தை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. டெல்லியில இருந்து 2 மணி நேர தூரத்துல ராஜஸ்தான்ல இருக்கிற இந்த அல்வர் கோட்டை பத்தியும் ஒரு பெரிய பொக்கிஷ கதை இருக்கு. இங்க இருக்கிறவங்க முகல் சாம்ராஜ்யத்தோட மன்னரான ஜஹாங்கீர் தன்னோட நாட்டை விட்டு ஓடுறப்போ இந்த கோட்டையில தான் ஒளிஞ்சுக்கிட்டதா சொல்றாங்க. அப்ப அவரு தன்னோட எல்லா பொக்கிஷத்தையும் இங்கேயே மறைச்சு வச்சுட்டு தான் நம்புறாங்க. முகல் சாம்ராஜ்யத்துக்கு முன்னாடி இருந்தே அல்வர் ராஜ்யம் ரொம்ப செல்வந்தர்களா இருந்திருக்காங்க. இங்க மறைச்சு வச்சிருக்கலாம்னு சொல்லக்கூடிய முகல் பொக்கிஷம் இன்னமும் கிடைக்காத ஆயிரக்கணக்கான பொக்கிஷத்துல இதுவும் ஒண்ணு. அந்த பொக்கிஷத்துல ரொம்பவே முக்கியமானது எது தெரியுமா? ஒரு பெரிய வைரத்தை வச்சு செய்யப்பட்ட ஒரு கோப்பை. ஊர் மக்கள் எல்லாம் இந்த பொக்கிஷம் இன்னமும் அல்வர் கோட்டையில தான் எங்கேயோ புதைஞ்சிருக்குன்னு நம்புறாங்க.
கேரளால இருக்கிற திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில் நிஜமாவே ஒரு பொக்கிஷ களஞ்சியம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஜூன் 2011 சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி கோவில்ல இருக்கிற ஒரு நிலத்தடி அறையை திறந்திருக்காங்க. அங்க கிடைச்ச பொக்கிஷத்தை பார்த்து ஆச்சரியப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு அறையில இருந்து மட்டும் எத்தனையோ விதமான நகைகள், கிரீடங்கள், தங்க பாத்திரங்கள், விலை மதிப்பற்ற ரத்தினங்கள் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அதோட மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட 14 லட்சம் கோடி ரூபாய் இருக்கும்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே மாதிரி அந்த கோவில்ல இன்னொரு நிலத்தடி அறை கூட இருக்கு. அது இன்னமும் திறக்கப்படாம தான் இருக்கு. அந்த அறையில இதை விட நிறைய பொக்கிஷங்கள் இருக்கலாம்னு நம்புறாங்க. ஆனா அந்த பொக்கிஷத்தை பெரிய நாகப்பாம்புகள் காவல் காக்கிறதாவும் அந்த நிலத்தடி அறையை திறந்தா உலகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை எதிர்காலத்துல இந்த கதவை திறப்பாங்களா? அப்படி திறந்தா உள்ள என்ன இருக்கும்? இதனால ஏதாச்சும் ஆபத்து வருமா? இதெல்லாமே ஒரு மர்மமா தான் இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போற இந்த மர்மமான பொக்கிஷம் நம்ம இந்தியால இருந்து கொஞ்சம் தள்ளி சவுத் ஆப்பிரிக்கால இருக்கு. கிபி 1782 மதுரால இருந்து கிளம்பி போன ஒரு கப்பல்ல கிட்டத்தட்ட 26 லட்சம் தங்க நாணயங்கள், விலைமதிப்பற்ற சிலைகள், பச்சை மரகதங்கள், ரூபிக்கள், வைரங்கள், தங்க நகைகள் எல்லாம் இருந்ததா சொல்றாங்க. ஆனா 1782ஆம் வருஷம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்னைக்கு தென் ஆப்பிரிக்கா பக்கத்துல கடல்ல அந்த கப்பல் மோதி சிதறி போயிருக்கு. கடல்ல கப்பலுடைய உடைஞ்ச பாகங்கள், பொக்கிஷத்துடைய ஒரு சின்ன பகுதி கிடைச்சாலும் மிச்சம் இருக்கிற பொக்கிஷம் எல்லாம் இன்னமும் கடலுக்கடியில எங்கேயோ புதைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. நீங்க ஒருவேளை இந்த கதையில வர ஏதாச்சும் ஒரு பொக்கிஷத்தை தேடி போறீங்கன்னா எந்த பொக்கிஷத்தை தேட முயற்சி பண்ணுவீங்கன்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.